ஹாய், இப்போ வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காந்துட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் நாங்கள் வந்து அஹ், இந்த மாதிரி டூருக்கெலாம் போயிருந்தோம்ல, அந்த வீடியோஸ்லாம் வந்து இப்போ தான் வந்து நான் எடிட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்கல்ல, என்னடா இது எப்போ எடுத்த வீடியோ அப்படின்ட்டு. அதனால் வந்து நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். வந்து டூ இயர்ஸ் பேக் வீடியோஸ், அப்புறம் நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணாமல் இருந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டு தள்ளிகிட்டே இருக்க போகிறேன் இப்போது. ஸோ எல்லா வீடியோவுமே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஃபீவராக இருக்குது, என்ன பண்ணுறது? ஓகே, அப்புறம் வந்து என்னது அதுதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வீடியோ இந்த லிங்க்கெல்லாம் வந்து எதுலேயுமே போட மாட்டேன். இதுலேயே பார்க்குற நீங்களாக தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் பெண்டிங்கில் இருக்குது. டெய்லியுமே உங்களுக்கு வந்துடும், ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக. நான் வந்து வீடியோஸ் ஆரம்பித்து செவன் இயர்ஸ் ஆகுது. கிட்டத்தட்ட சாலிடாக பார்த்தா கூட ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. அந்த ஃபைவ் இயர்ஸ் இன்னமும் வந்து சேனல் வந்து மானிடைஸே ஆகலை. ஏன்னா வாட்ச் அவர் வரல. நான் வந்து கொஞ்ச நாள் பண்ணுறேன், அப்புறம் விட்டுறேன், அதுக்கப்புறம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் விட்டுறேன். இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் வந்து மெயினாக என்னென்னா கன்சிஸ்டன்ட் இது இல்லை. கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எதுவுமே வந்து consistency is the key அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு அது வந்து கிடைக்கும். நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறது இல்லை. ஸோ இதுக்கப்புறமாச்சும் இன்ஷால்லா கன்சிஸ்டண்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுவோம். நான் பண்ணுறது எல்லோரும் பண்ணுறாங்க, ஆனால் எல்லாருக்கும் ஒரு வியூஸ் கிடைக்கும், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா? பை. சும்மா பார்க்குறது ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன்.